எனதருமை கோவில்பட்டி மக்களே, வர்ற சனி ஞாயிறு திங்கள் 12, 13, 14 கோவில்பட்டியே நம்ம திருவிழாவால களை கட்ட போகுது. அதே நேரத்துல நம்ம கோவில்பட்டி வேலவன் நகர்லயும் மெகா புக்கிங் மேல நடக்க போகுது இந்த வர சனி ஞாயிறு திங்கள். சோ நீங்க கண்டிப்பா ஃபேமிலியோட வாங்க. வெளியூர்ல இருந்து பல நாட்டுல இருந்து கூட இங்க வருவீங்க. இங்க பல விஷயங்கள் நம்ம அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த காங்கிரீட்ல வார்கால் வசதி பண்ணி வச்சிருக்கோம். சுத்தி இந்த லேஅவுட் ஃபுல்லாமே 8 அடிக்கு காம்பவுண்ட் வால் பண்ணி ஃபுல்லா சிசிடிவி செக்யூரிட்டி சிஸ்டமும் நம்ம அவைல் பண்ணி வச்சிருக்கோம். இபி போல் நம்ம எரெக்ட் பண்ணி அதுலயே தெருவிளக்கு வசதிகள் பண்ணி கொடுத்துட்டோம். 1 லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டில வாட்டர் டேங்க் கட்டி ஒவ்வொரு பிளாட்டுக்குமே நம்ம வாட்டர் கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கோம். ஒரு 3/4 ஏக்கருக்கு தனியா ஒரு பார்க். இங்க எல்லாமே பெரிய அகலமான தார் சாலைகள் தான். 18 லட்சத்துல இருந்து 1 BHK, 25 லட்சத்துல இருந்து 2 BHK கட்ட போறோம். இது ஒரு DTCP RERA அனுமதி பெற்ற மனை. அதனால நீங்க அப்ரூவலுக்கு தனியா அலைய தேவையில்ல. சோ மக்களே, உங்களுக்கு ஆஃபர் வேணுமா இல்லாட்டி அதிகபட்ச அம்யூனிட்டிஸ் வேணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுல நமக்கு லிமிடெட் பிளாட்ஸ் தான் இப்போ வரைக்கும் அவைலபிளா இருக்கு. என்ஹெச்சுக்கு ரொம்ப பக்கத்து நம்ம கணேஷ் பேக்கரி இருக்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா ஸ்ரீகரா ஸ்கூல் இருக்கும். ரெண்டு காம்பவுண்டுகளுக்கு நடுவுல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு.